ஆப்கானை வந்துட்டு 47 ரன் வித்தியாசத்தில் T20 world cup super 8ல் பார்த்தீங்கன்னா ஊதி தள்ளியிருக்காங்க டீம் இந்தியா. என்னதான் டீம் இந்தியா வந்துட்டு சூப்பர் 8 தகுதி பெற்று பிரம்மாண்டமாக வின் பண்ணாலும் பிரதானமாக இந்திய டீமில் ஒரு மிகப்பெரிய ஓட்டை ஒளிஞ்சிருக்கு. அந்த ஓட்டையை அடைக்கலைன்னா, ஏன்னா பாகிஸ்தான் வந்துட்டு ஒற்றுமை இல்லாமல் இருந்தாங்க, அவங்க அவுட் ஆஃப் ஃபார்மில் இருந்தாங்க, ஈஸியாக இந்தியா வின் பண்ணிட்டாங்க. ஓகேவா? ஏன்னா அந்த டீம் கோச் ஹேரி கிர்ஸ்டனே வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காரு, இவங்க டீமாக ஒற்றுமைனா இவங்களுக்கு என்னன்னே தெரியாது, அதனால தான் அந்த டீம் வந்துட்டு நாசக்கேடாக போயிருச்சுன்னு வெளிப்படையாக மென்ஷன் பண்ணிட்டாருன்னு வைங்களேன். எவனுக்குமே ஒற்றுமை இல்லை, அதை நம்ம அட்வான்டேஜாக படுத்திக்கிட்டோம். இதை யார் சொல்லியிருக்காங்கன்னா நம்ம MS Dhoni ஒரு பாயிண்டை வெளிப்படையாக பேசியிருக்காருங்க. எப்படி 2019 50 ஓவர் வேர்ல்டு கப்பில் விஜய் சங்கர் சரியான தேர்வு கிடையாது, 50 ரூபாய் கொண்டு போயிருக்கணும். ஓகேவா? ஆனால் விராட் கோலி ஈகோ அங்கே தடுத்து விஜய் சங்கரை கொண்டு போனார், லேக் ஆயிருச்சு, பிசிறு தட்டிருச்சுன்னு வைங்களேன். இந்த தவறை வந்துட்டு 2024 T20 world கப்பில் rohit sharma பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, என்னதான் சிஎஸ்கே டீமில் டூபே பிளே பண்ணாலும் நான் டூபேவோட பலவீனம், அதாவது பலம் என்னன்னு எனக்கு புரியும், அவனுக்கு ஃபீல்டிங் வராது, அண்டு பேட்டிங்க்கு மட்டும் யூஸ் பண்ணுவேன், அது ஸ்பின்னருக்கு யூஸ் பண்ணுவேன், அவ்வளோதான். அவன் வந்துட்டு செட் ஆக மாட்டான். ஏன்னா செமிஃபைனல் அண்ட் ஃபைனல்லாம் மிகப்பெரிய டீம் ஆஸ்திரேலியா டீம் இதுவரை ஆல் டீமை பார்த்தீங்கன்னா ஈஸியாக நசுக்கி விட்டுருக்காங்க, ரிஸ்கே இல்லாமல் ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி இங்கிலாந்தில் பார்த்தீங்கன்னா சால்ட்டு பார்த்தீங்கன்னா உப்புச்சப்பு இல்லாமல் எதிரணியை பண்ணிடுறாருங்க. இப்படி வெஸ்ட் இண்டீஸ், சவுத் ஆஃப்ரிக்கா எல்லாருமே டாப் டக்கராக இருக்காங்க. ஏன்னா இவங்களோட தான் செமிஃபைனல் இந்தியா மோதுற மாதிரி வரும், ஃபைனல் ஆஸ்திரேலியாவோட மோதுற மாதிரி வரும். முன்னெச்சரிக்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, வருமுன் காப்போம், அதை வந்துட்டு rohit sharma எடுத்தே ஆகணும். அதாவது அவேர்னஸ் ஆகிற நேரம் வந்துவிட்டது. அவர் அசால்ட்டாக போய்கிட்டு இருக்காரு. பிளேயிங் லெவனே தவறு, அதே மாதிரி பேட்டிங் ஆர்டரும் தவறு என்று நம்ம வேர்ல்டு வின்னிங் கேப்டன் வந்துட்டு மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. T20 world cup 50 over world cup win பண்ண கேப்டனுக்கு நன்கு தெரியும். அவர் என்ன மென்ஷன் பண்ணியிருக்காருன்னா, rohit sharma இன்டென்டே இல்லை, அவுட் ஆஃப் ஃபார்ம்ல இருக்காரு, அவர் ஏன் தொடக்க வீரர் இறங்குறாருன்னு இதுவரை புரியல. sanjusamson வந்துட்டு தொடக்க வீரர் இறங்கலாம். rohit sharma ஆட்டத்தின் சூழலை புரிஞ்சு, ஏன்னா ஆடுகளம் கிரிட்டிக்கலாக இருக்குது, ஒரு 4வது ஆர்டர் 5வது ஆர்டர் இறங்கி ப்ளே பண்ணலாம். ஏன்னா அவர் ஆரம்பத்துலேருந்து அந்த ஆர்டரில் தான் ப்ளே பண்ணியிருக்காரு. rohit sharma இளம் பிளேயர்களுக்கு வந்துட்டு விட்டு கொடுக்கணும் அவரோட இடத்தை, ஏன்னா இன்டென்ட் இல்லாமல் ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காரு. sanjusamson, ஜெய்ஸ்வால் இவங்க ரெண்டு பேரும் ஒரு நல்ல ஓப்பனர் பேட்ஸ்மேன். இவங்க ரெண்டு பேருக்கு யாருக்காவது ஒருத்தவங்களுக்கு வாய்ப்பு கொடுத்துட்டு rohit sharma அந்த சிவம் துபே பிளேஸில் இறங்கலாம். 4வது 5வது ஆர்டர் சிவம் துபே வந்துட்டு ட்ராப் பண்ணலாம். டூபே வந்துட்டு ஒரு தேவையில்லாத அணி இந்த ஆடுகளம் கண்டிஷனில் அந்த T20 world கப்பில் ஒரு தேவையில்லாத அணி என்றும் வெளிப்படையாக நம்ம MSD சொல்லியிருக்காருங்க. அதாவது செமிஃபைனல் ஃபைனல் இந்த வருடம் T20 world cup survey பண்ணணும்னா சிவம் துபே வெளியே அனுப்பிட்டு ஜெய்ஸ்வால், sanjusamson இவங்க ரெண்டு பேரில் யாராவது ஒருத்தவங்க ஓப்பனிங் பண்ணிட்டு அண்டு சிவம் துபே பிளேஸில் rohit sharma இறங்குறது இந்திய அணிக்கு சாதகமாக மாறும். அதாவது T20 world cup automatically இந்திய டீம் கைக்கு வரும். விராட் கோலி 2019 பண்ண தவிர ரோஹித் சர்மாவும் சிவம் துபே வச்சு பண்ணிடக்கூடாது என்றும் ஒரு வேற லெவல் வேல்யூவான பாயிண்டை வந்துட்டு நம்ம தலை தோனி சொல்லியிருக்காருங்க. என்னை பொறுத்தவரை நம்ம தலை சொன்னது 100% கரெக்டான பாயிண்ட்னு சொல்லுவேன். இந்த முடிவை நம்ம rohit sharma இனி வரும் போட்டிகளில் எடுப்பாரா?
வர்ற 22, அதாவது நாளை கழிச்சு நினைக்கிறேங்க, ஆண்டிகுவாவில் வந்துட்டு பங்களாதேசத்தோட மோதுறாங்க. ஈஸியாக ஆண்டி ஆக்கிடுவாங்கன்னு வைங்களேன். செமிஃபைனல் போகிறது உறுதி. ஆனால் பி குரூப்லேருந்து 2 டீம் வருவாங்க செமிஃபைனலுக்கு. இங்கிலாந்து வருவாங்க, சவுத் ஆப்பிரிக்கா வர வாய்ப்பு இருக்குது. இந்த 2 டீமில் யாராவது ஒருத்தவங்களோட இந்தியா செமிஃபைனல் சந்திக்கும் போது லேக் அடிக்கும், ஓகேவா? அதை தான் முன்னெச்சரிக்கையாக வருமுன் காத்துக்குங்கன்னு நம்ம MS Dhoni ஒரு நல்ல மெசேஜை பதிவு பண்ணியிருக்காருங்க. தோனியோட இந்த பதிவு வந்துட்டு கரெக்டானா உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேன்.